Hi friends, welcome back to REVAS WORLD. இன்னைக்கு நம்ம REVAS WORLDல என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல ஒரு ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் ஒரு சூப்பரான உருண்டை குழம்பு தான் நம்ம இன்னைக்கு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சமான ஒரு உருண்டை குழம்பு இப்போ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்தீங்கன்னா, கால் கப்பு வந்து பாசிப்பருப்பு, கால் கப்பு வந்து துவரம்பருப்பு, ஒரு அரை கப்பு அளவுக்கு வந்து கடலப்பருப்பு வந்து எடுத்துக்கிறேன். ஒரு 4லேருந்து 5 காஞ்ச மிளகா. இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்லா ஊற வச்சுக்கோங்க. நல்லா ஒரு 2 மணி நேரம் போல் ஊற வச்சுக்கோங்க. நல்லா பொடிசாக சாப் பண்ண வெங்காயம், அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி இலையை கட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கேன். புளி பார்த்திங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கோங்க. அதை வந்து நல்லா கரைச்சி அதையுமே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி அளவுக்கு தேங்காய், அப்புறம் அரை டீஸ்பூன் சின்ன ஜீரகம், பெரிய ஜீரகம் பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் எடுத்து அதையுமே எடுத்து வச்சுருக்கேன். தாளிப்புக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, உளுத்தம்பருப்பு, ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், கால் டீஸ்பூன் வந்து ஜீரகம் எடுத்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு பார்த்தீங்கன்னா வெங்காயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 100 கிராம் வெங்காயம், ஒரு 10 பல்லு பூண்டு எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 தக்காளி, கொஞ்சமாக வந்து கருவேப்பிலை. இது மட்டும்தான் நமக்கு இப்போ தேவை. ஸோ இதையுமே எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம மற்ற ப்ரொசீஜரை வந்து பார்த்துடலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா அந்த பருப்பு, அதுக்கப்புறம் அந்த காஞ்ச மிளகா, அதை ரெண்டையுமே சேர்த்து நம்ம அரைக்க போகிறோம். இது கூட நம்ம என்ன சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பெருஞ்சீரகம் வந்து சேர்த்துக்க போகிறோம். ஸோ பெருஞ்சீரகம் நல்ல ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெருஞ்சீரகம், ஒரு 2 பல்லு பூண்டு வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த பருப்பு வடைக்கெல்லாம் நம்ம அரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி. நான் கொஞ்சமாக வந்து வெங்காயம் போடாமல் செய்யணும் அப்படிங்கிறதுனால, வடை மாதிரி தட்டணும் அப்படிங்கிறனால அது கொஞ்சமாக எடுத்துக்கிட்டேன். மிச்சம் இருக்கிறதுல பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் அப்புறம் கொத்தமல்லி இலை இதையுமே நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிக்கோங்க. பிசைஞ்சிட்டு நம்ம உருண்டை பிடிச்சோம் அப்படின்னா உருண்டை உடையாமல் வர்ற அளவுக்கு பார்த்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம வேறு எதுவுமே நம்ம சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம வந்து பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கோம், பூண்டு சேர்த்துருக்கோம், அதுக்கப்புறம் நமக்கு தேவையான காஞ்ச மிளகா எல்லாமே நமக்கு சேர்த்துருக்கிறதுனால இதில் நான் பச்சை மிளகா எதுவுமே சேர்க்கலை. சப்போஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் ஒரே ஒரு பச்சை மிளகாவையும் பொடிசாக நல்லா கட் பண்ணிவிட்டு அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ அந்த உருண்டையை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓரளவுக்கு மீடியம் சைஸ் உருண்டையாக உருட்டிக்கோங்க. எப்பயுமே பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த உருண்டையை ஆவியில் வேக வச்சு அதுக்கப்புறமா குழம்புல வந்து சேர்ப்பாங்க. நிறைய பேர் வந்து இதை அப்படியே வந்து குழம்புல வந்து சேர்த்துப்பாங்க. ஸோ அதனால் இன்றைக்கி நம்ம அப்படியே தான் செய்ய போகிறோம். வேக வச்சு அப்படிலாம் சேர்க்க போகிறதில்ல. அதனால் நான் உருண்டையை உருட்டி எடுத்து வச்சுட்டேன். இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்கு தேவையான நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எப்பயுமே நான் சொல்கிறது தான், கொஞ்சம் ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் நம்ம வந்து குழம்பு ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படின்னா கண்டிப்பாக அதுக்கு நல்லெண்ணெய் மஸ்ட்டுன்னு சொல்லுவேன். அதனால் உடம்புக்குமே அது ரொம்ப நல்லது.
ஸோ அது வந்து கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுனதுக்கப்புறமா அதில் கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர டைமில் ரெண்டே ரெண்டு கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சிருக்கிற பூண்டு வெங்காயம் இது ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அந்த பூண்டோட வாசனையும் அந்த வெங்காயத்தோட வாசனையும் லைட்டாக வரும் பார்த்தீங்களா? அந்த ஸ்டேஜில் நம்ம வந்து தக்காளி இதெல்லாம் சேர்த்துக்கலாம். தக்காளி முடிஞ்ச அளவுக்கு பழுத்த தக்காளியாக இருந்தால் அதை சேர்த்துட்டிங்க அப்படின்னா அது கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், அதே சமயம் உங்களுக்கு நல்லா வதங்குறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அப்படி இல்லைன்னா நீங்கள் இதில் ஒரே 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வதங்குறது ஈஸியான ஒரு முறையில் வதங்கி வரும். ஸோ இப்போ இது வந்து நல்லா மசாலா எல்லாமே நமக்கு வதங்கணும் இல்லையா? அதனால் கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டு சிம் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு நல்லா வதங்கி வந்துட்டுருக்கு பாருங்கள். இப்போ இந்த டைமில் இதுக்கு தேவையான மசாலா எல்லாமே நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி நான் வந்து குழம்பு மிளகாத்தூள் இருக்கு இல்லையா, அதுதான் நான் இன்றைக்குமே எடுத்திருக்கேன். ஸோ குழம்பு மிளகாத்தூள்லேருந்து ஒரு 2 டீஸ்பூன்லேருந்து 2.5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு 1/4 டீஸ்பூன்லேருந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் எடுத்துக்கோங்க. இதில் உங்களுக்கு காரம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் தனி மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி சேர்க்கலை, எனக்கு இந்த காரமே போதுமானது தான். ஸோ அதனால் நான் சேர்க்கலை. புளி எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா,
அந்த புளி தண்ணியும் சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா தண்ணி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணி எல்லாமே சேர்த்துக்கலாம். ஸோ மசாலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இன்றைக்கி வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்த்துக்கிறோம். சப்போஸ் இதில் நீங்கள் வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை, கரெக்டாக இதுவே உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ நம்ம தேங்காயெல்லாம் நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையுமே நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒன்ஸ் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது வந்து நல்லா கொதிச்சுட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளார நம்ம தேங்காவை அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது தேங்காய் அரைச்ச பேஸ்ட்டையுமே நம்ம வந்து சேர்த்துக்கலாம். தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்ததுக்கு அப்புறமா இப்போ தண்ணி எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் எவ்வளோ ஊற்றணுமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கோங்க. உங்களோட கன்சிஸ்டன்சிக்கு தகுந்தாப்பில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது வந்து நல்லா கொதிக்கணும். நல்லா கொதித்து அதில் இருக்கிற பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தான் நம்ம அந்த உருண்டைகளை வந்து நம்ம சேர்க்க போகிறோம். ஸோ அதனால் கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டு இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ குழம்பு நல்லா கொதித்து லைட்டாக மேலே எண்ணெய் பிரிஞ்சு வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் ஆல்ரெடி நம்ம உருண்டை வந்து நம்ம எடுத்து வச்சுருந்தாலே உருட்டி அதை வந்து அப்படியே நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நீங்கள் உடனே வந்து மிக்ஸ் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து கரைஞ்சி போயிடும். ஸோ அதனால நம்ம உடனே வந்து மிக்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது. அந்த உருண்டைகளை மட்டும் போட்டுட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டுட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா சூப்பராக வந்து வெந்துடும். இப்போ போடும்போது உள்ளே போகிற மாதிரி இருக்கு இல்லையா, நல்லா கொதிச்சிருச்சு அப்படின்னா அந்த மேலே மிதந்து இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் உதிர்ந்து போகாமலும் உங்களுக்கு அந்த டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து எல்லா உருண்டைகளையுமே நம்ம வந்து இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இது வந்து நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சு அந்த லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும் இல்லையா, அந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு வேணும் அப்படின்னா கொத்தமல்லி கருவேப்பிலை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக மேலே வந்து தூவி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், சூப்பரான டேஸ்டான UrundaiKuzhambu வந்து ரெடி. அதுவும் நல்லா ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் ஒரு உருண்டை குழம்பு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அதே மாதிரி நம்மளோட REVAS WORLD சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.